ஒரு திக்ர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் நபித்தோழர்களை பார்த்து, உங்களில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளை செய்கிறவர் யார் என்று கேட்டார்கள். ஒரு நாளில் இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளை ஒரு நாளில் உங்களில் செய்கிறவர் யாராவது உண்டுமா என்று கேட்டார்கள். இரண்டாயிரத்தி ஐநூறு பாவங்கள் ஒரு நாளில் உங்களுக்கு மன்னிக்கப்பட வேண்டுமா என்றும் கேட்டார்கள். ஆமாம் யா ரசூலல்லாஹ், இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளை எப்படி நாங்கள் செய்வது? ஒரு நாளில் இரண்டாயிரத்தி ஐநூறு பாவங்கள் எப்படி யா ரசூலல்லாஹ் எங்களுக்கு மன்னிக்கப்படும் என்று கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது மிக இலகுவானது, அது மிக லேசானது, இலகுவானது. ஆனால் சைத்தான் பெரும்பான்மையான மக்கள் அதை செய்ய விடாமலேயே செய்யாமலேயே சென்று விடுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளுக்குரிய வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். என்ன வழிமுறையாம்? ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் ஃபஜ்ர், லொஹர், அசர், மக்ரிப், இஷா, அஞ்சு நேர தொழுகை. ஒவ்வொரு நேரத்தினுடைய தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் பத்து முறை, அல்ஹம்துலில்லாஹ் பத்து முறை, அல்லாஹு அக்பர் பத்து முறை. ஒரு நேரத்திற்கு முப்பது தஸ்பீஹ். சுபஹானல்லாஹ் பத்து, அல்ஹம்துலில்லாஹ் பத்து, அல்லாஹு அக்பர் பத்து. ஒரு நேரத்திற்கு முப்பது தஸ்பீஹ் என்றால் ஐந்து நேரத்திற்கு நூத்தி ஐம்பது தஸ்பீஹ். சரிங்களா? ஃபஜ்ருக்கு முப்பது, லொஹருக்கு முப்பது, அசர், மக்ரிப், இஷா ஐந்து முப்பது நூத்தி ஐம்பது தஸ்பீஹ். நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த நூத்தி ஐம்பது தஸ்பீகை முப்பது வீதம் நூத்தி ஐம்பது தஸ்பீஹ் ஐந்து நேர தொழுகைக்கு நீங்கள் சொல்லும் போது அல்லாஹு தாலா நூத்தி ஐம்பது அந்த தஸ்பீஹ் சொன்ன அந்த திக்ரை வானவர்களிடத்தில் அல்லாஹ் எப்படி கட்டளை பிறப்பிக்கிறான்? ஒன்றுக்கு பத்து வீதம் நூத்தி ஐம்பதை ஆயிரத்தி ஐநூறு நன்மைகளை அவருக்கு எழுதுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான். ஆயிரத்தி ஐநூறு நன்மைகள் கிடைத்து விடுகிறது. இரவிலே நீங்கள் தூங்கச் செல்கிறீர்கள். தூங்குகிற சுன்னத்துகள் ஒது செய்கிறோம், ஒது செய்துவிட்டு ஓத வேண்டிய துவாக்களை எல்லாம் ஓதுகிறோம். சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை, நூறு தஸ்பீஹ். அதை அல்லாஹு தாலா ஆயிரம் நன்மைகளாக எழுதச் சொல்கிறான். அப்ப தொழுகைக்கு பிறகு சொன்ன தக்பீரின் மூலம், தஸ்பீகளின் மூலம் ஆயிரத்தி ஐநூறு நன்மை. தூங்கச் செல்லும் போது ஓதுகிற நூறு தஸ்பீகை ஆயிரம் நன்மைகளாக அல்லாஹ் மாற்றுகிறான். அப்பொழுது ஆயிரம் இன்ட்டு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகள் ஒரு மனிதன் இலகுவாக பெறுகிறான்.
இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளை அல்லாஹு தாலா எழுதச் சொல்வதோடு சேர்த்து, என்னுடைய அடியான் தொழுகைக்கு பிறகும் தூங்கச் செல்லும் பொழுதும் என்னை தஸ்பீகளின் மூலம் நினைவு கூர்ந்து அவன் என்னை புகழ்ந்த காரணத்தினால் அவன் அவனுடைய வாழ்வில் ஃபஜ்ரிலிருந்து இரவு தூங்கச் செல்கிற வரை உள்ள சிறு சிறு பாவங்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வானவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கிறான். இரண்டாயிரத்தி ஐநூறு தீமைகளும் அழிக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த திக்ரை நம்முடைய வாழ்வில் கட்டாயம் நாம் பேண வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு முப்பத்தி மூன்று முறை முப்பத்தி மூன்று தஸ்பீகள் உண்டு. அதுக்கு தனி சிறப்பு, அதுக்கு தனி மகத்துவம் உண்டு. அது அல்லாத நபிமொழி இந்த நபிமொழி. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் பத்து பத்து நன்மை, பத்து பத்து திக்ருகள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். தூங்கச் செல்லும் போது முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு. நூறு பிளஸ் ஒரு நூத்தம்பது இருநூத்தி ஐம்பது இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு மாற்றி தருகிறான். இந்த திக்ரை நம்முடைய வாழ்வில் கட்டாயம் நாம் பேண வேண்டும். பாவங்களை அழிக்கக்கூடிய நன்மைகளை நம்முடைய வாழ்வில் எப்பொழுதும் அதிகம் அதிகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். பாவங்களை அழிக்கக்கூடிய நன்மைகளை நம்முடைய வாழ்வில் கட்டாயம் நாம் அதிகம் அதிகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். பாவங்கள் அழிக்கப்பட்டு சொர்க்கம் இலகுவாக செல்லக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன உண்டுமோ எல்லா வழிமுறைகளையும் நம்முடைய வாழ்விலே நாம் கண்டுபிடித்து நாம் அந்த காரியங்களை செய்ய வேண்டும். சைத்தான் மறக்கடித்து விடுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது இலகுவானதுதானே, ஆனால் நீங்கள் செய்ய மாட்டீர்கள். காரணம், பாங்கு சொன்னவுடன் சைத்தான் சென்று விடுகிறான். பாங்கு சொல்லி முடித்தவுடன் சைத்தான் வருகிறான். இக்காமத்து சொன்னவுடன் சைத்தான் மீண்டும் செல்லுகிறான். இக்காமத்து சொல்லி முடித்தவுடன் மீண்டும் சைத்தான் வருகிறான். சைத்தான் வந்து உங்களுடைய உள்ளத்தில் வசுவாசை ஏற்படுத்துகிறான் தொழுகையின் பொழுது. தொழுகை முடிந்தவுடன் அந்த இடத்திலிருந்து உங்களை துரத்தவே சைத்தான் முயற்சி செய்கிறான். ஆகவே பெரும்பான்மையான மக்கள் இந்த தஸ்பீகை செய்வது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூங்கச் செல்கிறீர்கள், எதையாவது டிவியை பார்த்தோ ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு காரியங்களிலோ ஈடுபடுத்தி வீணான பேச்சுக்களிலே ஈடுபடுத்தி தூக்க களைப்பில் உங்களை தூங்க வைக்கத்தான் சைத்தான் முயற்சி செய்கிறானே தவிர தூங்கும் போது ஓத வேண்டிய சுன்னத்துகளை சைத்தான் பின்பற்ற உங்களை தடுக்கிறான். ஆகவே பெரும்பான்மையான மக்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளை பெறவும் இரண்டாயிரத்தி ஐநூறு பாவத்திலே இருந்து விடுதலை வரவும் பெரும்பான்மையான மக்களால் முடியவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சைத்தானை வென்றெடுத்து இந்த ஜுமாவிலே இருந்து நாம் நம்முடைய வாழ்வில் அந்த தஸ்பீகளை பேணி மரணிக்கின்ற நல்லவர்களாக நாம் மாற வேண்டும். எல்லாம்.